இந்து மகா சமுத்திரமும் வங்காள விரிகுடாவும் ஒன்று கலக்கக்கூடிய அரிச்சல் முனை பகுதியில் இன்றைக்கு நம்ம நிற்கிறோம். அப்படியே சூரிய பகவான் காட்சி தந்துட்டு இருக்கார். அலையினுடைய சீற்றம் ரொம்ப குறைவாக தான் இருக்கு. ரொம்ப அற்புதமான காட்சி. இங்கேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தான் இலங்கை. இந்தியாவினுடைய தென்கோடி முனையில் நாம் இருக்கிறோம். ராமேஸ்வரத்திலிருந்து முகுந்தராயர் சத்திரம், தனுஷ்கோடி தாண்டி அரிச்சல் முனை ரொம்ப அற்புதமான இடம். ராமபிரான் இலங்கையிலேருந்து திரும்பி வரும்போது அந்த ராமர் பாலத்தை தன்னுடைய வில்லினுடைய முனை கொண்டு அழுத்திய இடம் தனுஷ்கோடி. அதனால தான் இந்த இடத்துக்கு காரண பெயராக இருக்கு. தனுஷ்கோடி வரலாற்று சிறப்புமிக்க ராமாயண தொடர்புடைய ஒரு இடம். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் எல்லோரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த இடத்துக்கு வந்து தரிசனம் பண்ணணும்னு நான் சொல்லி கேட்டுக்கிறேன். தனுஷ்கோடி, தனுஷ்கோடி. பாரத் மாதா கி ஜெய்.